அனைவருக்கும் வணக்கம். நம்ம பல்லடம் டு பொள்ளாச்சி என்ஹெச் ரோட்டில் ஒரு இருபத்தி நாலு சென்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. ரொம்ப அருமையான ஒரு இடம், நல்ல பீக்கான ஏரியாவில் இருக்குது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் இருக்குது. அதை தொட்ட மாதிரி ஒரு ஐம்பது மீட்டரில் ஒரு தாபா ஹோட்டல் இருக்குது. ஸோ பக்கத்தில் தொட்ட மாதிரி பெரிய பேக்கரி இருக்குது. சரிங்களா? அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும், இல்லை நீங்கள் ஏதாச்சும் கமர்ஷியல் பர்பஸுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்டை சூஸ் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப க்ரோ ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுக்கு இந்த இடம் கிடச்சிருக்குங்க. ஸோ ரோடு பேசிங் நல்லா அருமையாக இருக்கும். இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கால் பண்ணுங்கள். இது போக இதே மெயின் ரோட்டில் அஞ்சு சென்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்குது. அது இல்லாமல் இன்னொரு இருபது சென்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று இருக்குங்க. ஸோ மூணு ப்ராப்பர்ட்டி இந்த மெயின் ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. இதோட ப்ரைஸ் மற்ற டீட்டெயில் தேவைப்பட்டவங்க கால் பண்ணுங்கள். சீக்கிரமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.